அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 4க்கான பரீட்சை நமக்கு நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுவும் குறிப்பாக இதுலன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிற பார்ட்டில் யூனிட் 4 ஹிஸ்ட்ரியுடைய previous year question TNPSC pattern of questions நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கிளாஸஸே வந்து நம்ம ரெண்டு செக்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். ஒரு செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டாபிக்ஸும் அண்ட் then other செக்மெண்ட்டில் வந்தோன்னா அடுத்த 3 டாபிக்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய கிளாஸில் நம்ம ப்ரிப்பரேஷனுக்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் எந்தெந்த ஏரியாவுக்கு எம்பசைஸ் பண்ணி எது இம்பார்ட்டன்ட் எது இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் ஒன்று. அப்புறம் நம்ம கூடுதலாக இதுலேருந்து நம்ம நோட்ஸ் எடுத்துக்கலாம் ரெண்டு. நம்மளுடைய கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் சால்வ் பண்ணுறப்ப நமக்கு we are very close to the TNPSC exams. Exam பேட்டர்னுக்கு நம்ம ரொம்ப க்ளோஸாக போவோம். ஸோ that நம்மளுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் பூஸ்ட் ஆகும். இது வந்து ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, first 3 topics we are going to discuss. அந்த 3 டாபிக் என்னெல்லாம் அப்படிங்கிறத I will tell you. First வந்து பார்த்தீங்கன்னா we are going to discuss IVC. First one IVC அப்படின்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிறது. செகண்ட் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குப்தாஸ். தேர்ட் என்ன விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல்லவாஸ் அண்ட் சோலாஸ். ஸோ நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ண போகிறோம். அதில் இந்த 3 டாப்பிக்கை ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல நம்ம பார்க்குறோம். ஸோ இண்டஸ் சிந்து சமவெளி நாகரீகம், குப்தர்கள், அதுக்கப்புறம் பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஈச் டாப்பிக்கில் நம்ம வந்து அரௌண்ட் 10 கொஸ்டின் சால்வ் பண்ண போகிறோம். இந்த 10 கொஸ்டின் சால்வ் பண்ணுறப்பவே உங்களுக்கு ஓவரால் ஐடியா கிடைக்கும். எங்கேருந்து டிஎன்பிஎஸ்சி ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அந்த பகுதியில் எந்த ஏரியாலேருந்து கேட்குறாங்கிறதுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம டாபிக்ல போகலாம். So first question from IVC பாருங்க. The Indus Valley civilization was specialised in. இதில் கீவேர்டு என்னன்னா ஸ்பெஷலைஸ்டு. சிந்து சமவெளி நாகரிகம் எதற்கு சிறப்பு வாய்ந்தது, எதற்கு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறது தான் இதுல கேள்வி. இதுல சிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அதான் கீவேர்டு. எதுக்கு ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க, டவுன் பிளானிங். டவுன் பிளானிங்க்கு சிறப்பு வாய்ந்ததா? கட்டாயமா சிறப்பு வாய்ந்தது தான். நம்ம நிறைய நகரங்கள் பார்த்துருக்கோம். ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, தொலவீரா, லோத்தல், இந்த மாதிரி நிறைய நகரங்கள் பார்த்துருக்கோம். அந்த நகரங்களுடைய திட்டமிடல் வந்து மற்ற நாகரிகங்களோட சிறப்பாக இருந்திருக்கு. அதனால டவுன் பிளானிங் வந்து it is an important point. Second architecture, கட்டிடக்கலை. கண்டிப்பாக நிறைய கட்டிடங்கள் அங்கே நம்ம பார்த்துருக்கோம். பல்வேறு விதமான கிரேட் பாத் அப்படிங்கிற ஒரு கட்டிடம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடும் மாடி வீடுகள்லாம் இருந்திருக்கு. அதனால அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட்மேன்ஷிப். கிராஃப்ட்மேன்ஷிப்ங்கிறது கைவினை திறன். நமக்கு தொல்பொருள் ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சி செய்யும் போது நிறைய கைவினை பொருட்கள் நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால இந்த மூணுமே இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய ஒரு ஸ்பெஷலைஸ்டு பார்ட் தான். ஸோ ஆப்ஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, இவை அனைத்தும் டவுன் பிளானிங், ஆர்கிடெக்சர், கிராஃப்ட்மேன்ஷிப், இந்த மூணும் நகர திட்டமிடுதல், கட்டிடக்கலை மற்றும் கைவினைத்திறன், இது மூணுமே சிந்து சமவெளி நாகரிகத்துடைய சிறப்பு கூறு தான். ஆன்சர் வந்து இதுக்கு option D. Then second question பாருங்க. The Indus Valley people imported from abroad. எந்த வெளிநாடுகள்லேருந்து, எந்த வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுன்னு கேட்டிருக்கான். என்ன பொருட்கள் நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சிருப்போம், என்ன பொருட்கள் நம்ம உற்பத்தி செய்யலையோ, இல்லை என்ன பொருட்கள் நம்மள்ட்ட மிகவும் கம்மியாக இருக்கோ அந்த பொருட்கள் நம்ம வந்து இறக்குமதி செஞ்சிருப்போம். இதில் கொடுக்கப்பட்ட பொருட்கள்ல எது நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கிறத அந்த கண்ணோட்டத்தில் பார்ப்போம். வீட் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? கோதுமை கண்டிப்பாக இருந்திருக்கும் நம்ம. ஏன்னா வட இந்தியா முழுமைக்கும் கோதுமை வந்து தொன்று தொட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஒயின், மதுவுமே அங்கே அவைலபிளாக தான் இருந்திருக்கு. அதுக்கு வெளிநாட்டிலேருந்து தான் இறக்குமதி செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அதுக்கடுத்து டி பாருங்க. ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா பட்டு. பட்டு ஆல்ரெடி இருந்திருக்கு. நம்ம சில்க்கு, காட்டன், பருத்தி ஆடைகளும் சில்க் ஆடைகளும் ரெண்டுமே உடுத்திருக்கிறாங்க. பட்டு ஆடைகளும் பருத்தி ஆடைகளும் உடுத்திருக்கிறாங்க. அதனால டியும் அவைலபிள். சில்வர், இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. ஸோ சில்வர், வெள்ளி அப்படிங்கிற உலோகத்தை, வெள்ளியை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க, இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. மொஹஞ்சதாரோ அண்ட் ஹரப்பா ஆரின். மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா எங்கு உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. Option A India, option B Afghanistan, option C Pakistan, option D Bangladesh. இந்த நாலுல எதுல இருந்திருக்கும்? இந்தியாவிலையா, ஆப்கானிஸ்தான்லையா, பாகிஸ்தான்லையா, பங்களாதேஷ்லையா? நம்ம ஆல்ரெடி படிச்சிருந்தோம். மொஹஞ்சதாரோ அண்ட் ஹரப்பா ரெண்டுமே எங்க இருந்திருக்குன்னு பார்த்துருந்தோம். ஹரப்பா அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல இருக்குன்னு நம்ம பார்த்துருந்தோம். அது எந்த நதியில இருந்திருக்குன்னு பார்த்துருந்தோம்? பாகிஸ்தான்ல ரிவர் ராவி, ராவி நதியில இருந்ததா நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் மொஹஞ்சதாரோ எங்க இருந்துன்னு பார்த்துருந்தோம். மொஹஞ்சதாரோ வந்து சிந்து டிஸ்ட்ரிக்ட், இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிந்து டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருந்ததுன்னு நம்ம பார்த்துருந்தோம். இது என்ன ரிவர்ல இருந்தது? இண்டஸ் ரிவர், சிந்து நதியில இருந்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே எந்த ஊர்ல இருந்திருக்கு? பாகிஸ்தான்ல தான் இருந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் என்ன இதுக்கு? ஆப்ஷன் சி பாகிஸ்தான். அதுதான் கரெக்டான ஆன்சர். இந்தியாவில் கிடையாது. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஆனால் நம்ம வேகத்தில், கேள்வித்தாளை பார்த்த வேகத்தில் நமக்கு என்ன தோணும்? இந்தியான்னு நம்ம போட்டுடுவோம். சில்லி மிஸ்டேக் பண்ணக்கூடாது. இதுக்கு ஆப்ஷன் வந்து சி. அடுத்து the two major cities of Indus Valley civilization revealing uniform urban planning were. Uniform urban பிளானிங்கை வந்து எங்க ரிவீல் பண்ணுது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்? பாருங்க, மொஹஞ்சதாரோ அண்ட் சன்ஹுதாரோவா, மொஹஞ்சதாரோ அண்ட் லோத்தல்லையா, மொஹஞ்சதாரோ அண்ட் தொலவிராவா, மொஹஞ்சதாரோ அண்ட் ஹரப்பாவா? ரெண்டு நகரங்களும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட போட்டி போட்டு வளர்ந்து கொண்டிருந்தது வந்து எங்கன்னா option D Mohenjodaro and Harappa. இந்த ரெண்டு நகரங்கள் தான் போட்டி போட்டு ஒரே மாதிரியான கட்டிடக்கலை, ஒரே மாதிரியான அர்பன் பிளானிங்கோட உருவானது. ஸோ இந்த ஆப்ஷன் என்னது? Option D Mohenjodaro and Harappa. சிந்து சமவெளி நாகரிகத்தின் இரண்டு முக்கிய நகரங்கள் ஒரே மாதிரியான நகர்ப்புற திட்டமிடலை வெளிப்படுத்துகின்றன. அது எதுன்னு கேட்டிருக்கான். ஒரே நகர்ப்புற திட்டமிடுதல் வந்து மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா. Very very important. அடுத்து fifth question, the name the place exclusively devoted to craft production during Harappan civilization. Craft production, கைவினை தயாரிப்புக்கான, இதுதான் இதில் இருக்கக்கூடிய கீவேர்டு. என்ன கேட்டிருக்காங்க? ஹரப்ப நாகரிகத்தின் போது கைவினை தயாரிப்பிற்கான பிரத்யேகமான அர்ப்பணிக்கப்பட்ட இடத்தின் பெயர் குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஸோ கைவினை தயாரிப்புக்காக அப்படிங்கிறது தான் இதில் இம்பார்ட்டன்ட். எங்க கைவினை தயாரிப்பு எங்க பண்றாங்க? இங்க மொஹஞ்சதாரோலியா, சன்குதாரோலியா, தொலாவிராவா, லோத்தலா? ஸோ இதில் ரொம்ப முக்கியம் சன்குதாரோ. சன்குதாரோல தான் பண்றாங்க. சன்குதாரோ வந்து it is not only a craft production area, it is a industrial town, தொழில் நகரம். இன்னைக்கு அம்பத்தூர் இருக்குல்ல, சென்னையில் அம்பத்தூர் வந்து எப்படி ஒரு தொழில் நகரமாக இருக்குது, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் டவுனாக இருந்திருக்கு அன்னைக்கு. இங்கேருந்து பல்வேறு விதமான பொருட்கள் தயாரிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக என்ன பொருட்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம், என்ன பொருட்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம்? பீட்ஸ், மணி, நிறைய மணி மாலைகள் தயாரிக்கக்கூடிய முக்கியமான இடமா சன்குதாரோ வந்திருக்கு. இங்க குவார்டர்ஸ், ஒர்க்மேன் குவார்டர்ஸ், தொழிலாளர்கள் தங்கக்கூடிய விடுதிகளும் காணப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம் Chanhudaro. Chanhudaro it's not only a craft production area, it is also a industrial town அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கணும். தென் சிக்ஸ்த் பாருங்க, which one of the following statement is not கரெக்ட்னு கேட்டிருக்கான். நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்ட் இல்லைன்னு கேட்டிருக்கான். இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் கவனிச்சு ரீட் பண்ணணும். ஏன்னா நம்ம சின்ன மிஸ்டேக் விட்டா கூட இந்த கேள்வி தப்பாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. Mohenjodaro means mound of dead. Mohenjodaro என்றால் இறந்தவர்களின் மேடு என்று பொருள். கரெக்ட் தானே அது? கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான்? Not correct கேட்டிருக்கான். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், not correct. அப்போ first one correct. Mohenjodaro means mound of dead, இறந்தவர்களின் மேடு அப்படின்னு அர்த்தம் மொஹஞ்சதாரோ அப்படின்னா. ரெண்டாவது, Indus Valley people used burned bricks. சிந்து சமவெளி மக்கள் எரிந்த செங்கற்களை பயன்படுத்தினர். கரெக்ட் தான், எரிந்த செங்கற்கள் தான். பேர்ன்டு பிரிக்ஸை வச்சு தான் வீடு தான் கட்டியிருப்பாங்க. நம்ம நிறைய பிக்சர்ஸ் அது பார்த்துருப்போம். டி பாருங்க, Sir John Marshall is related to Indus Valley civilization. Sir John Marshall சிந்து சமவெளி நாகரிகத்துடன் தொடர்புடையவர். ஆமா, கண்டிப்பாக தொடர்புடையவர். எப்படி? 1920களில் ஜான் மார்ஷல் இந்தியாவுக்கும் தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சிந்து சமவெளி நாகரிகத்தை எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் திரும்பி பார்க்க செய்து வெளிக்கொண்டு வந்தவர் யாரு? John Marshall. அதனால அவர் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துடைய தொடர்புடையவர் தான். ஆப்ஷன் சி பாருங்க, Indus Valley civilization was a rural one. இங்கே தான் ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அது ரூரல் ஒன்னா? ஃபர்ஸ்ட் அர்பனைசேஷன் அங்கே தான் நடந்தது. முதல் நகரமயமான நாகரிகம் எது? இந்த சிந்து சமவெளி நாகரிகம் தான். ஸோ இது வந்து ரூரல் கிடையாது.
இங்க பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம் கிராமப்புறமாக இருந்தது. கிராமப்புறமாக இருந்தது, அது நகரப்புறமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் தப்பு, மற்ற எல்லாமே கரெக்ட். 3 பாயிண்ட் கரெக்டு, ஆப்ஷன் சி மட்டும் தான் தப்பு. கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்கான்? Which of the following statement is not கரெக்ட்னு கேட்டிருக்கான். ஸோ ஆன்சர் இதுக்கு என்னது? Option C. Option C தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி, the pottery of Indus Valley civilization is. So Sindhu சமவெளி நாகரிகத்தின் மட்பாண்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிரேவேர், கிரேவேர்லையா இருக்கும்? கிரேவேர்ல இருக்கக்கூடிய, கிரேவேர்னா சாம்பல் நிறத்துலையா இருக்கும். கிரேவேர்ல இருக்கக்கூடியது யாருடைய மண்பாண்டங்கள்? வேதிக் பீப்புளுடைய மண்பாண்டங்கள், வேத கால மக்களுடைய மண்பாண்டங்கள். அதுக்கப்புறம் பிளாக் ஆன் ரெட் வேர், கருப்பு வண்ணம் பூசிய சிவப்பு மட்கலங்கள். இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ இதை வச்சுக்கலாம். அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, northern black polished ware, NBPWன்னு சொல்லுவாங்க. நார்தன் பிளாக் பாலிஷ்டு வேர், இது வந்து மௌரியர்கள் காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது. மௌரியர்கள் காலகட்டத்தில், மௌரியர்கள்னா யாரு? சந்திரகுப்த மௌரியா, பிந்துசாரா, அசோகர், அவங்க காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது. அதனால சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடையாது. ஆப்ஷன் டி பாருங்க, பிளாக் அண்ட் ரெட் வேர், கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்கலங்கள் அப்படின்னு மட்கலன்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ எய்தர் ஆப்ஷன் பி இல்லை டி வரணும். நம்ம என்ன பார்த்துருக்கோம்? கருப்புல சிகப்பு வண்ணம் பூசியா இருக்கும், அப்படி இருக்காது. கருப்பு மற்றும் சிகப்பு ரெண்டு மிக்ஸ் ஆகி இருக்கும். ஸோ ஆப்ஷன் வந்து D, black and red ware, கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்கலன்கள். ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நம்ம மட்பாண்டங்கள்லாம் எப்படி இருக்கு? நம்ம ரோட் சைடில் பார்க்கலாம், மட்பாண்டங்கள்லாம் விற்பாங்க, இல்லை கடையில் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா முழுமைக்கும் சிவப்பு கலரில் இருக்கும். ஒரு சில மட்பாண்டங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா சிவப்பு கருப்புல இருக்கும். சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வந்து பெரிதும் என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மற்றும் சிகப்பு நிற மட்கலங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அவங்களுடைய மட்பாண்டங்களை பற்றியான கேள்வி நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து 8, Harappa in Sindhi means. Harappa in Sindhi means, Sindhi அப்படிங்கிறது குஜராத்தில் பேசக்கூடிய ஒரு மொழி. குஜராத்தில் பெருவாரியாக பேசக்கூடிய ஒரு மொழி சிந்தி. சிந்தியில ஹரப்பா அப்படின்னா என்ன? புதைக்கப்பட்ட நகரம், buried city. Answer buried city. Garden city கிடையாது, போர்ட் சிட்டி கிடையாது, சிவிலைசேஷன் ஆஃப் கார்பரேஷன் கிடையாது. ஆப்ஷன் வந்து என்னது? சி, பரீடு சிட்டி, புதைக்கப்பட்ட நகரம் அப்படிங்கிறது. Question number 9, point out the correct statement in the following. மறுபடியும் இதுல கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்கான் இந்த தடவை. ஸோ ஒவ்வொரு பாயிண்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். Indus people worship Lord Indra. இந்திரனை லார்ட் இந்திராவை ஒர்க்ஷிப் பண்ணாங்களா? கிடையாது. வேதிக் பீப்புள் தான் இந்திரனை வணங்கினாங்க.
சிந்து சமவெளி மக்கள் வந்து இந்திரனை வணங்கலை. Indus civilization was a rural civilization. கொஞ்சம் முன்னாடி தான் பார்த்தோம். அது ரூரல் சிவிலைசேஷனா? கிடையாது, அது வந்து அர்பன் சிவிலைசேஷன். இங்க பாருங்க, சிந்து நாகரிகம் ஒரு கிராமப்புற நாகரிகம்னு கொடுத்துருக்கான். கிராமப்புற நாகரிகமா? கிடையாது, அது கிராமப்புற நாகரிகம் கிடையாது, அது என்ன? நகர்ப்புற நாகரிகம். Iron was unknown to the Indus people. மூணாவது iron was unknown to the Indus people. சிந்து மக்களுக்கு இரும்பு குறித்து அறியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரும் கரெக்ட், இதுதான் கரெக்ட். அவங்களுக்கு இரும்பு அப்படின்னு ஒரு உலோகம் இருந்தது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியும்? பிரான்ஸ் வெண்கலம் தெரியும், காப்பர் தெரியும், டின் தகரம் தெரியும், இந்த மாதிரி அதுதான் தெரியுமே தவிர அவங்களுக்கு இரும்பு அப்படின்னு ஒரு உலோகம் இருந்ததே தெரியாது. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா கரெக்ட் தான் கேட்டிருக்கான். ஆப்ஷன் டி அப்போ என்ன? The great bath was located at ஹரப்பான்னு கொடுத்துருக்கான். ஹரப்பா கிடையாது, இது மொஹஞ்சதாரோ. ஸோ 4 ஆப்ஷன்ல ஏ பி டி 3 தப்பு, ஆப்ஷன் சி தான் correct. Indus people, iron was unknown to the Indus people அப்படிங்கிறது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அடுத்து 10, the evidence of disposal of dead at Harappa was named as. ஹரப்பாவில் இறந்தவர்களை புதைக்கப்பட்டிருக்கும் இடத்தின் ஆதாரத்தை என்ன பெயரிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பெயரிடப்பட்டிருக்கு இதுக்கு? R37, cemetery R37. இது ஒரு ஃபேக்சுவல் கொஸ்டின், இது நீங்கள் படிக்கணும். ஹரப்பா நாகரிகம் படிக்கும்போது அவங்களுடைய கல்லறை தோட்டம் வந்து என்ன நம்பர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. R37ன்னு சொல்லி நம்பர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபேக்சுவல் கொஸ்டின், இது நம்ம படிச்சு தான் ஆகணும். தென் நம்ம இப்போ ஒரு 10 கேள்வி ஹரப்பா நாகரிகத்திலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ அடுத்த 10 கேள்வி நம்ம எதுலேருந்து பார்க்க போறோம்னா குப்தர்கள்லேருந்து பார்க்க போகிறோம். குப்தாஸ் பொறுத்த வரைக்கும் Huns invaded India during the reign of. ஹீனர்கள் ஆட்சியின் போது, ஹீனர்களின் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள். யார் ஆட்சியின் போது ஹீனர்கள் படையெடுத்தார்கள்னு கேட்டிருக்காங்க. ஹீனர்கள் யார் ஆட்சியின் போது, இதுல யார் அப்படிங்கிறது விட்டுருக்கு பாருங்க. ஹீனர்கள் யார் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள்? குமாரகுப்தா காலகட்டத்திலையா, ராமகுப்தாவா, ஸ்கந்தகுப்தாவா, விஷ்ணுகுப்தாவா? ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆப்ஷன் சி ஸ்கந்தகுப்தா. ஸ்கந்தகுப்தா காலகட்டத்தில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, படையெடுத்து வந்திருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 12, இது வந்து ஒரு match the following question, correct ஸ்டேட்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு. Match the correct classification of land during the Guptan period. Kshetra, சேத்ரானா என்ன? கிலா, கிலானா என்ன? அப்ரகத்தா, அப்ரகத்தா அப்படின்னா என்ன? வஸ்தி, வஸ்தினா என்ன? ரொம்ப ஈஸி. இது நான் உங்களுக்கு ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். வஸ்தி அப்படிங்கிறனா வசிப்பிடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வஸ்தி அப்படின்னா வா வா, வஸ்தி அப்படின்னா வசிப்பிடம். அப்போ ஆப்ஷன் டிக்கு ஹேபிட்டபிள் லேண்ட்னு போடலாமா? குடியிருப்பதற்கான உகுந்த நிலம். அதான் வசிப்பிடம்னா குடியிருப்பதற்கான இடம் தானே வஸ்தி அப்படிங்கிறது. அப்போ டிக்கு வந்து 3, டிக்கு வந்து 3 எங்க வருது பாருங்க.
ரெண்டு ஆப்ஷனில் வருது, ஆப்ஷன் பி அண்ட் சியில் வருது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, வஸ்தி பார்த்தோம். அப்போ க்ஷேத்ரா பார்ப்போம். க்ஷேத்திரம் அப்படின்னா என்னது? ஒரு கல்டிவபிள் லேண்ட், ஒரு பயிரிடப்பட வேண்டிய, அதாவது வேளாண்மைக்கு உகந்த நிலம் அப்படிங்கிறது சேத்ரா அப்படின்னா. அப்போ ஏ வந்து 2, ஏ வந்து 2 எங்கே இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் சியில் இருக்கு. ஸோ ஆன்சர் கண்டுபிடிச்சோம். ஸோ நமக்கு ஒரு பாயிண்ட்டோ இல்லை ரெண்டு தெரிஞ்சாலே இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? ஈஸியாக பதில் போட முடியும், பதில் சொல்லிட முடியும். Option C. Question number 13. Which of the following was an important port of the eastern coast during the Guptan period? Eastern coast, இது வந்து கீவேர்டு. ஈஸ்டர்ன் கோஸ்ட், கிழக்கு கடற்கரை, இதுதான் இதுல கீவேர்டு. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பரோச், ஜபாரா, தாமரலிப்தி, கல்யாண். இதுல பாருங்க, பரோச், கல்யாண், ஜப்பாரா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு கடற்கரையில இருக்கும். தாமரலிப்தி மட்டும்தான் கிழக்கு கடற்கரையில இருக்கும். வங்காளத்துல இருக்குது, இது வங்காளத்தில் இருக்கும். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி, தாமரலிப்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து question number 14. Who erected non rusted iron pillar in the Qutub Minar complex at Mehrauli? மெஹ்ரூலியில் குதுப் மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வெரி ஈஸி, சந்திரகுப்தா 2, இரண்டாம் சந்திரகுப்தர் தான் இதை அமைச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஆன்சர் இது factual question. The Allahabad pillar inscription was inscribed by his minister. யாரால அலகாபாத் தூண் கல்வெட்டு வைக்கப்பட்டது? ஃபர்ஸ்ட் யாருக்கு வைக்கப்பட்டது? அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தருக்காக ஏற்படுத்தப்பட்டது. சமுத்திரகுப்தா யார் வச்சா? அவருடைய அவைப்புலவரான ஹரிசேனர் வச்சிருப்பாரு. ஸோ ஆப்ஷன் வந்து இது factual question. Option D Harisena. Harisena, option D Harisena. Who was the author of Kavyadarsha? Kavyadarsha அப்படிங்கிற நூலுடைய ஆத்தர், இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்டின். தண்டின் இருக்கு பாருங்க. Option C, factual question. அடுத்து who was the patron of great Buddhist scholar? புத்த சமய அறிஞரான வசுபந்து என்பவரை ஆதரித்த குப்த மன்னர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. இது யார் இவரை ஆதரிச்சிருக்கிறாங்க? வசுபந்து ஆதரிச்சது சமுத்திரகுப்தா. வசுபந்து ஆதரிச்சது யாரு? சமுத்திரகுப்தா தான் ஆதரிச்சிருக்காரு. So option D. Pick out the two books written by Vishakhadatta. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. விஷாகதட்டர் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் குப்தன் டைம்ல. விஷாகதட்டர் ரெண்டு புத்தகம் எழுதியிருக்காரு. என்னெல்லாம் புத்தகம் பாருங்க. காவிய தர்ஷா கொஞ்சம் முன்னாடி தான் பார்த்தோம், தட்டின். அப்போ ஏ ஒன்று கிடையாது, ஆப்ஷன் ஒன்று கிடையாதுன்னா என்ன ஆப்ஷன் போயிடும்? ஆப்ஷன் பி கேன்சல் ஆகிடும். ஆப்ஷன் பி கேன்சல் ஆகிடும். முத்ர ராட்சசா இருக்கு, முத்ர ராட்சசா இருக்கு, 2 இருக்கு. ஸோ 2 இல்லாத ஆப்ஷன் சி கேன்சல் ஆகிடும். இப்போ எய்தர் ஏ ஆர் டி, இது ரெண்டுல தான் ஏதோ ஒன்று ஆன்சராக இருக்கணும். தேர்டு பாருங்க, குண்டமாலா கண்டிப்பாக கிடையாது. குந்தமாலை அப்படிங்கிறது அவர் எழுதலை, தேவி சந்திரகுப்தம் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. ஸோ 2 and 4, 2 and 4 எங்கே இருக்கு பாருங்க, ஆப்ஷனில் ஏல இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ. இதுக்கு ஆன்சர் ஏ, 2 மற்றும் 4. Whose period the Guptan empire reach to the Arabian Sea? அரேபிய கடற்கரை வரைக்கும் யாருடைய காலகட்டத்தில் குப்த பேரரசு எட்டியதுன்னு கேட்டிருக்காங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் குப்த பேரரசின் எல்லை அரபிக்கடல் வரை பரவியது? இரண்டாம் சந்திரகுப்தர் காலகட்டத்தில் தான். ஏன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, போய் சாக்கர்களை வீழ்த்தி ஜெயிச்சுட்டு வந்திருப்பாரு. அடுத்து, who was the first Guptan ruler to issue silver coins? வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் ஆன்சர் வந்து சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் தான். ரொம்ப முக்கியம். ஏன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் குஜராத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த சாக்க வம்சத்தினரை வீழ்த்தி, சாக்க வம்சத்தினரை மேற்கு சத்திரபுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள வீழ்த்தி அந்த பகுதியை கைப்பற்றியதுனால அவங்களுக்கு வெள்ளி நிறைய கிடைக்குது. ஸோ அந்த வெள்ளியை முத முத வெளியிடுவது யார் அப்படின்னா குப்த அரசன்ல யார் வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வெளியிடுறாரு. குஜராத்தை கைப்பற்றிட்டாலே அது வந்து என்ன ஆயிடுது, எந்த எல்லையை தொற்றுது, அரபிக்கடல் எல்லையை தொற்றுது. போன கேள்வியில நம்ம பார்த்தோம்ல, அரபிக்கடல் எல்லை வரைக்கும் யாருடைய காலகட்டத்தில் பரவி இருந்தது குப்த பேரரசு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து இரண்டாம் சந்திரகுப்தர்னு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருக்கு குஜராத்தை கைப்பற்றிய பிறகு, அதாவது மேற்கு சத்திர அப்படி அழைக்கப்படக்கூடிய சாக்க தேசத்தை கைப்பற்றிய பிறகு அவருக்கு வெள்ளியும் நிறைய கிடைக்குது. ஸோ ஆன்சர் வந்து இதுக்கு இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து 10 கொஸ்டின்ஸ் வந்து பல்லவாஸ் அண்ட் சோலாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். Which of the following is correctly matched? Mahendravarman rock cut temple, Mahendravarman குடைவரை கோயில் கரெக்ட். மண்டகப்பட்டு இந்த மாதிரி நிறைய இடத்துல குடைவரை கோயில்களை வந்து முதல் முதல்ல நேர்த்தியாக பண்ண ஆரம்பிச்சது யாருன்னா மகேந்திரவர்மன் தான். நரசிம்மவர்மன் சிங்கிள் ஸ்டோன் ரதாஸ், ஒற்றைக்கல் ரதங்கள். மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச ரதங்கள் வந்து யாரு நிறுவியது? உலகத்திலேயே முதல் முதல் ஒற்றைக்கல் ரதங்கள் செஞ்சது யாருன்னா நரசிம்மவர்மன் தான். ஸோ ரெண்டுமே correct. Third Rajasimhan Mahabalipuram shore temple, இரண்டாம் நரசிம்மவர்மன் அல்லது ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லி இவருக்கு பேரு. ஸோ இது மூணுமே கரெக்ட். ராஜசிம்மன் தான் மகாபலிபுர கடற்கரை கோயிலை கட்டியது. கோவில், இது கோயில்னு இருக்கு, கோவில். ஸோ ஆன்சர் வந்து என்னது இதுக்கு? D, all three are correct. The Pallava inscription at refers to a great musician Rudracharya. என்ன இன்ஸ்கிரிப்ஷன் ருத்ராச்சாரியா அப்படிங்கிற ஒரு கிரேட் மியூசிஷியனை பற்றியும் மியூசிக் பற்றியும் குறிப்பிடுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து வெரி சிம்பிள். இது வந்து குடுமியான் மலை அப்படிங்கிற இடம். இது ஃபேக்சுவல் கொஸ்டின். குடுமியான் மலை, இது நோட் பண்ணிக்கோங்க, வெரி இம்பார்ட்டன்ட். குடுமியான் மலை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மியூசிக் இசையை பற்றியும் அதுக்கடுத்து ருத்ராச்சாரியாவை பற்றியும் குறிப்பிடுது.
Period of Pallava temples is, so எந்த காலகட்டத்தில் பல்லவர்களுடைய கோயில்கள் வளர்ச்சி பெற ஆரம்பிச்சதுன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நம்ம பண்டைய கால இந்தியாவுடைய டைம் லைன், அதாவது கால அளவுகளை படித்தோம்னாலே நமக்கு புரிஞ்சிடும். ஆப்ஷன் ஏ தான், 600 to 850. இந்த காலகட்டத்தில் தான் பல்லவர்கள் வந்து இந்தியாவில் வந்து குறிப்பாக தென்னிந்தியாவில் தமிழகத்தில் மிக சக்தி வாய்ந்த அரசர்களாக இருந்தாங்க. இந்த 250 ஆண்டு காலத்தில் தான் பல்லவர்கள் நிறைய கோயில்களையும் கட்டியிருப்பாங்க. The capital of Pallava was, பல்லவர்களுடைய capital என்ன? ரொம்ப ஈஸி, காஞ்சிபுரம். காஞ்சிபுரம். இந்த கேள்வி எழுதும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எழுதுங்க. எப்படி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் காலே வச்சிருக்காங்க பாருங்க. காவேரி பட்டணம், காவேரி பாக்கம், விழுப்புரம் அப்படின்னு கன்ஃபியூஷன் பண்றதுக்கு வச்சிருக்காங்க. காஞ்சிபுரம் தான் பல்லவர்களுடைய தலைநகரம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இருக்கணும், மறக்கவே கூடாது. Option C Kanchipuram. Tamil option சியா இருக்கு, இங்கிலீஷ்ல ஆப்ஷன் பியா இருக்கு, காஞ்சிபுரம். அடுத்து which Pallava king was the patron of follower of Thirumangai Alvar? Thirumangai ஆழ்வாருடைய follower, அவரை அங்கீகரித்து ஃபாலோ பண்ணவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நந்திவர்மன் 2, இரண்டாம் நந்திவர்மன் தான் இதுக்கு ஆன்சர். இது ஃபேக்சுவல். திருமங்கை ஆழ்வார் 12 ஆழ்வார்கள்ல முக்கியமான ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அதுல நந்திவர்மன், இரண்டாம் நந்திவர்மன் காலகட்டத்தை சேர்ந்தவர் அவர். அவர் இரண்டாம் நந்திவர்மன் பெரிதும் ஆதரிச்சிருக்கிறாரு. Who provided the Vimana of the famous Nataraja temple in Chidambaram with a golden roof? Chidambaram Natarajar ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வெய்தவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்துருக்கோம், பொன்வைந்த சோழன். பொன்வைந்த சோழன்னா யாரு? முதலாம் பராந்தகன். முதலாம் பராந்தக சோழன் தான் பொன்வைந்த சோழன். ஆப்ஷன் பி, முதலாம் Parantaka Cholan. Which Chola king gave permission to Sailendra ruler of Vijaya to build a Buddhist vihara at Nagapattinam? அது விஹாரத்துடைய பேர் என்னது? சூடாமணி விஹாரம். சூடாமணி விஹாரத்தை நாகப்பட்டினத்துல கட்ட அனுமதித்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் தான் கட்ட அனுமதிச்சிருப்பார். Very very important. Sri Vijaya ruler, Sailendra ruler அப்படிங்கிறது எந்த பகுதி? இன்னைக்கு இருக்கக்கூடிய கடாரம், இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பகுதி. Who was called as a சுங்கம் தவிர்த்த சோழன்? யாரு சுங்கம் தவிர்த்த சோழன் கேட்டிருக்காங்க. சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படிங்கிறது இது ஃபேக்சுவல் கொஸ்டின். ஆப்ஷன் சி, முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன் தான் சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு. Which literature says that social political condition of Chola dynasty? சோழர்களுடைய சமூகம் மற்றும் அரசியல் நிலையை பற்றி கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருக்கான். திருக்குறளா? திருக்குறள் வந்து எப்போ சங்க காலத்துக்கு அடுத்து வந்தது, அதனால கிடையாது. நாலடியார் கிடையாது. பெரிய புராணமா கலிங்கத்து பரணியா? இது ரெண்டும் நம்ம டவுட் இருக்கும். பெரிய புராணமா கலிங்கத்து பரணியான்னு. பெரிய புராணம் வந்து பல்லவர்கள் காலகட்டத்திலேயே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை இருக்க வாய்ப்பு இருக்காது. ஸோ ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி தான் கரெக்ட். கலிங்கத்து பரணி எப்போ பாடுவாங்க? 1000 யானையை கொன்ற வீரனுக்கு கலிங்கத்து பரணி பாடப்படும். ஸோ கலிங்கத்து பரணியில சோழர்களுடைய சமூக மற்றும் அரசியல் நிலையை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து history of local self government in Tamil Nadu is evident from inscription in district. என்ன டிஸ்ட்ரிக்ட்? இங்க பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாற்றினை கல்வெட்டுகளின் மூலம் அறியலாம். என்ன மாவட்டத்தில்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன மாவட்டத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன பகுதின்னு கேட்டிருக்காங்க. இதில் இருக்க எல்லாமே நம்ம கேட்ட வார்த்தைகளாக இருக்கும். ஆப்ஷன் டி பாருங்க, சித்தன்ன வாசல் புதுக்கோட்டை. சித்தன்ன வாசல் அப்படிங்கிறது எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு? குகை ஓவியங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். அது பல்லவர்கள் காலத்தை சேர்ந்தது. ஆதிச்சநல்லூர் என்ன காலத்தை சேர்ந்தது? ஆதிச்சநல்லூர் வந்து மீசோலித்திக் பீரியடு. கீழடியும் அப்படிதான். இதெல்லாம் கற்காலம் மற்றும் உலோக காலகட்டத்தை சேர்ந்தது. கீழடி, ஆதிச்சநல்லூர் இதெல்லாமே. History of local self government அப்படின்னா உள்ளாட்சி முறை தேர்தல் எப்போ நடத்தியிருப்பாங்க அப்படி பற்றி கல்வெட்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய உத்திரமேரூர் கல்வெட்டு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து அன்னைக்கு கேள்வி கேட்குறப்ப காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்தது உத்திரமேரூர். இன்னைக்கு என்ன மாவட்டத்தில் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவட்டத்தில் எல்லாத்தையும் ரீஅலைன் பண்ணியிருக்காங்க. செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் எல்லாத்தையுமே. ஸோ உத்திரமேரூர் அப்படிங்கிற இடம் ரொம்ப கரெக்டு. உத்திரமேரூரில் ரெண்டு கல்வெட்டுகள் இருக்கும். யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவங்க, யாரெல்லாம் தகுதி அற்றவங்கன்னு. உத்திரமேரூர் இந்த அதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னது, லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்ல என்ன படிச்சிருக்கோம் முக்கியமாக, ஒரு உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடத்தணும், அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, டிஸ்குவாலிஃபிகேஷன் என்ன, அதை பற்றி தெளிவான விளக்கங்களை கொடுத்துருப்பாங்க. யாருக்கு உள்ளாட்சி தேர்தல், எந்த வர்ணத்தை சேர்ந்தவங்களுக்கு, பிராமணர்களுக்கு. யாருக்கான உள்ளாட்சி தேர்தல்? பிராமணர்களுக்கான உள்ளாட்சி தேர்தல். இதை பிராமணர்களுடைய இடத்தை என்னன்னு பேர் குறிப்பிடுவாங்க, பிரம்மதேயம். பிரம்மதேயம் உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய பிரம்மதேய நிலங்களுக்கு. உத்திரமேரூரே ஒரு பிரம்மதேய நிலம் தான். பிரம்மதேயம்னா என்னது? அரசர் வந்து ஒரு குரூப் ஆஃப் பிராமினுக்கோ அல்ல அரசர் வந்து ஒரு சிங்கிள் பிராமினுக்கோ இல்லை ஒரு சிங்கிள் குரூப் ஆஃப் பிராமினுக்கோ டொனேஷன் பண்ணக்கூடிய இடம். அதாவது ஒற்றை பிராமணனுக்கு தானமாக வழங்கப்பட்ட இடம் அல்லது ஒரு குழு அமைப்புடைய பிராமணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட இடத்தை என்ன சொல்லுவாங்க? பிரம்மதேயம்னு சொல்லுவாங்க. அக்ரஹாரம்னா அப்ப என்னன்னு பார்த்துருக்கோம். அக்ரஹாரம் அப்படிங்கிறது ஒரு குரூப் ஆஃப் பிராமின்ஸ், ஒரு 10-15 பேர், ஒரு 20, 30, 35 பேருக்கு தானமாக கொடுக்கப்பட்ட இடம் வந்து அக்ரஹாரம் சொல்லுவாங்க. இன்றளவும் நம்ம தமிழ்நாடுகளில் நிறைய ஊர்களில் வந்து என்ன பார்க்க முடியும்? அக்ரஹாரம் பார்க்க முடியும். பிரம்மதேய நிலங்களும் அப்படிதான். ஆனால் பிரம்மதேய நிலம்ங்கிறது ஒரே ஒரு ஆளுக்கு கொடுத்தது, அக்ரஹாரம்ங்கிறது நிறைய பேருக்கு கொடுத்தது. இதுதான் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ். ஸோ பிரம்மதேய நிலங்கள்ல நடந்த உள்ளாட்சி தேர்தல் முறையை பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு என்னது? உத்திரமேரூர் கல்வெட்டு. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு 30 கேள்வி பார்த்துருக்கோம். இந்த 30 கேள்வியில் நமக்கு என்னெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி செக்ரிகேட் பண்ணலாம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்வி வந்து எந்த ஏரியாலேருந்து கேட்குறாங்க, எய்தர் சைட்டு அந்த பர்டிகுலர் இடத்துல என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு கேட்குறாங்க, அப்படி இல்லாட்டி மதம் சார்ந்த கேள்விகள் வருது. குப்தாஸா பொறுத்த வரைக்கும் எதுலேருந்து கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவங்களுடைய லிட்ரேச்சர்லேருந்து நிறைய, ஏன்னா அந்த லிட்ரேச்சர் வந்து பொற்காலம்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருதம் தலை தோங்கி வளர்ந்த காலம் அது குப்தர்கள் டயத்தில். அதனால நிறைய இலக்கியங்கள் உருவான டைம். ஸோ இலக்கியங்கள் ரிலேட்டடாக நிறைய மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொஷின் கேட்குறாங்க ஒன்று. அதுக்கப்புறம் குப்த பேர் அரசர்களுடைய சிறப்பை பற்றி கேள்வி கேட்குறாங்க. இந்த ரெண்டு பகுதியும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. மூணாவது, நம்ம பல்லவர்களையும் சோழர்களையும் என்ன பார்க்குறோம், பல்லவர்களில் அவங்களுடைய கட்டுமான கோயில்கள் சம்மந்தப்பட்டமான கேள்வி வருது. அதுக்கப்புறம் அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் ஏதாவது கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. சோழர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு லீடர், அதாவது தலைவர்கள் இல்லை அரசர்களும் எல்லாரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச முக்கியமான விஷயங்களும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் பற்றி தெளிவான உரை. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.